மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜயும் மல்லியும் வந்து எப்படியோ வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க அவங்களோட வீட்டுக்கு. அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி வந்து ரொம்ப ஆழ்ந்த தியானத்தில் இருந்தாங்க. ஆனால் அவங்களெல்லாம் கொஞ்சம் கூட யாருமே கண்டுக்கவே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு பழைய வீடு தான் இருந்தாலே நம்ம ரொம்ப நாளாக இங்கே வரல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேரும் பால் காய்ச்சி பால் காய வைக்கிற இடத்துலலாம் வேறு ரஞ்சிதா வந்து தொல்லை பண்ணிகிட்டே இருந்தா, எதுக்கு இங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியாமல். ஆனால் வந்து இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் வந்து விஜயும் மல்லியும் வந்து கொஞ்சம் கூட கோவப்படலை, பதில் கூட சொல்லலை. எல்லாத்துக்கும் வந்து சும்மா நார்மலாக வந்து கலாய்ச்சி விடுற தனமாக வந்து பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி மல்லியும் விஜயும் பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது தெரியுமா? அதுவும் மல்லி வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து கலாய்க்கிற அளவுக்கு வந்து ஹாப்பியாக வந்து ஒரு சந்தோஷமாக வந்து இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இப்படியே இங்கே கூட இருந்துருங்க, தயவு செஞ்சு அந்த ரேணுகா இருக்கிற இடத்துக்கு மட்டும் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன், சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவள் வந்து வந்து உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இங்கேயே இருந்துட்டாலே அவளோட ஆட்டத்தை அங்கே யார் அடக்க போகிறாங்க அப்படின்ற கொஷினும் இருக்குது. ஏன்னா வந்து நீங்கள் அந்த மல்லியால் மட்டும்தான் வந்து இவளை அடக்க முடியும் அப்படின்றது வந்து நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிறப்ப மல்லியை இங்கேயும் இருக்க விட முடியல, அவகிட்டையும் போயிட்டு எப்படி தொல்லையை தாங்க முடியாமல் இருக்க முடியாமல் என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கோம் எல்லோரும். இப்போ வந்து ராஜேஸ்வரி வந்து கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. ரொம்ப கூலாக வந்து என் தியானம் பண்ணாதான் நல்லாவே இருக்குது, இப்போ தான் மைண்டு வந்து ரிலீஃபாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த யோசனையும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் வந்து திரும்பி பார்த்தா வந்து மல்லியும் விஜயும் வந்து சோஃபாவில் உட்காந்துட்டு ஒரு சிரிப்பு சிரித்தாங்க பார்த்தீங்களா, ராஜேஸ்வரியை பார்த்து நக்கலாக. அது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ராஜேஸ்வரிக்கு ஒன்றுமே புரியல, இவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்க இங்கே, என்ன கூப்பிட்டு உட்கார வச்சு டீ காஃபி எல்லாம் போட்டு கொடுத்துட்டு உட்கார வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா மேலே ஏறி ஏறுன்னு ஏறிட்டு இருக்காங்க. ஆனால் ரஞ்சிதாவுக்கு ஒன்றும் புரியலை. நீங்கள் தானே என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, அதனால தான் நான் வந்து உங்களை தொல்லை பண்ணல, அதுக்காக வந்து நீ கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிகிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வீட்டை விட்டு துரத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன ரஞ்சிதா வந்து போன்னு சொன்னால் இவங்க ரெண்டு பேரும் போயிடுவாங்களா? இங்கேருந்து போகக்கூடாது, இதுக்கு ஏதாவது ஒரு முடிவை கட்டணும், எந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்ம இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கவங்க நீ போ அப்படின்னு சொன்னால் வந்து போயிடுவாங்களா? கண்டிப்பாக கிடையாது. விஜய் வந்து சவாலும் விடுறாரு, கூடிய சீக்கிரம் வந்து நீங்கள் ரெண்டு பேருமே இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன்னா வந்து எங்களுக்கு தான் இந்த வீடு, இந்த வீட்டை விட்டு நாங்கள் போக மாட்டோம், அந்த ரூமெல்லாம் வந்து இவங்களே வந்து நாங்களே எடுத்துக்குவோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து டேரெக்டாக போய்ட்டு ரூமெல்லாம் கூட இவங்களே எடுத்துக்கிட்டாங்க. அதாவது வந்து இவ்வளோ நாள் விட்டதை வந்து இதுக்கப்புறம் வந்து விடக்கூடாது அப்படின்ற ஒரு முயற்சியில் தான் வந்து இவங்க வந்து நம்ம என்ன பண்ணாலும் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, என்ன வேணால் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணி விஜயும் மல்லியும் வந்து இருக்காங்க. ஆனால் வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து சும்மா இருக்க மாட்டான். அதுவும் வந்து தன்னோட ஈகோவை டச் பண்ணுற மாதிரியான விஷயம் வந்து பண்ணுறாங்க அப்படின்னும் போது ராஜேஸ்வரி வந்து சும்மாவே ஏதாவது பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், இவனை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க இப்போ தான் வீட்லேயே வந்து உக்காந்துருக்காங்களே அப்படின்ற கோவம் வந்து ராஜேஸ்வரிக்கு இருக்குது. இதனால் வந்து ஏதாவது என்ன பிரச்சனை பண்ண போகிறா அப்படின்ற ஒரு பயம் வேறு இருக்குது. ஏன்னா வந்து இவங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். அதுக்கு வந்து ராஜேஸ்வரி எவ்வளோ வந்து கீழே வேணாலும் இறங்கி வந்து வேலை செய்வாங்க. அதாவது வந்து ஏதாவது ஒரு ஆபத்து பண்ணுறது, இல்லை மல்லிக்கு சம்மந்தமானவங்களை ஏதாவது பண்ணுறது, விஜய்க்கு சம்மந்தமானவங்களை ஏதாவது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு குழப்பத்தை இல்லை ஏதாவது ஒன்று வந்து பண்ண போகிறாங்க. அப்படி ஏதாவது பண்ணாலுமே வந்து விஜயும் மல்லியும் வந்து இந்த வீட்டை விட்டு போகவே கூடாது அப்படின்றது தான் என்னோட கருத்து. போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன். என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கதிரேசன் வந்து அவங்க யாருக்கோ வட்டி கொடுத்துருந்த பணம் வந்து லம்பாக வந்து இப்போ கிடச்சிருக்கு 50 லட்சம். அதை வந்து வீட்டில் வந்து வச்சுருக்காங்க. வீட்டில் வச்சது மட்டும் இல்லாமல் காலில் வந்து யார்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, பணம் வந்து ரெடியாக இருக்குது, 50 லட்சம் நான் பணம் ரெடியாக இருக்குது, நீங்கள் வந்தீங்கன்னா உடனே வந்து வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதை வந்து திருட்டுத்தனம் பண்ணுற அந்த ரேணுகா வந்து கேட்டுடுறாங்க. ஓ, அப்போ வந்து 50 லட்சம் வந்து வீட்டில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரே ஆச்சரியமாக வந்து பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா வந்து ரகுவும் வந்து பணம் கேட்டுட்ருக்கான், நம்ம இந்த பணத்தை எப்படியாவது அடித்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான போகிறோம். அது எப்படி வந்து இவ்வளோ நாள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கதிரேசன் அவ்வளோ பணத்தை வந்து வச்சுருக்காரு, இப்போ வந்து திடீர்னு பணம் காணாமல் போனால் இவருக்கு சந்தேகம் வராதா அப்படின்ற இந்த யோசனையெல்லாம் வந்து ரேணுகா வந்து யோசிப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா வந்து ரகு வந்து அந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுத்துட்ருக்கான், எப்படியாவது வந்து அவனுக்கு வந்து பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிடணும், அப்போ தான் வந்து நம்மளை நிம்மதியாக விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணத்தை எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது வந்து பணத்தை இவங்க எடுத்து வச்சுட்டாலையும் ரகு வந்து எப்படி வாங்குவாங்க, யார்கிட்டையும் மாட்ட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. பணம் எடுக்கிற டைமில் வந்து கதிரேசனும் வந்து வராரு. எப்படியாவது வந்து இந்த டைம்லையாவது வந்து கதிரேசன் கிட்ட வந்து ரேணுகா மாட்டிக்கணும், என்ன பண்ணுற என்னன்னு. இவங்க வந்து ரூமில் வந்து லாக்கரோட கீ வந்து தேடிட்டு இருக்காங்க. எப்படி வந்து லாக்கர் கீ வந்து அன்னைக்கு மல்லிகிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ திடீர்னு பார்த்தா திரும்பவும் வந்து கதிரேசன்கிட்டயே லாக்கர் கீ வந்திருக்கு. என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. அது என்ன, எப்படி வந்து கதிரேசன் கிட்ட கீ வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். ஏன்னா வந்து நாங்களாம் குழப்பத்தில் இருக்கோம், எப்படி வந்து திரும்பவும் கதிரேசன் கிட்ட சாவி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ரேணுகா வந்து சாவியெல்லாம் தேடிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து கதிரேசன் வந்து அவசர அவசரமாக வராரு. கண்டிப்பாக வந்து அந்த பணத்துக்காக தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். இப்போது வந்து கதிரேசன் கிட்டையாவது ரேணுகா மாட்டுவாளா அப்படின்றது தான் நம்மளோட கொஷின் எல்லாம். எப்படியும் வந்து இதுலேருந்து தப்பிச்சிருவாளா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வருது. அது மட்டும் இல்லாமல் குழப்பமாக இருக்குது, எப்படியும் இவன் மாட்ட மாட்டா அப்படின்றது. சப்போஸ் இதுலையாவது மாட்டிட்டா வந்து இவங்களுக்கெல்லாம் உண்மை தெரிஞ்சிருமே அப்படின்ற ஒரு நல்லது நடக்குமா அப்படின்றது தான் நம்மளோட எதிர்பார்ப்பு எல்லாமே. ஆனால் வந்து இவங்க எப்படியும் வந்து இந்த டைமும் வந்து ரேணுகாவை வந்து எப்படியும் மாட்ட விட போகிறது கிடையாது. இவ எப்படியும் வந்து ஏதாவது ஒரு காரணத்தை வந்து சொல்லிட்டு இதுன்ற போகிறான். தயவு செஞ்சு அந்த பணத்தை வந்து எப்படியாவது வந்து ரகுவுக்கு வந்து எடுத்து கொடுத்துடவே கூடாது. ஏன்னா வந்து ரகுவுக்கு வந்து பணத்தை எடுத்து கொடுத்துட்டா ரகு வந்து ரேணுகாவை டார்ச்சர் பண்ணுறது சைலண்ட் ஆகிடுவார். இதுக்கப்புறம் வந்து ரேணுகா வந்து அவளோட ஆட்டத்தை ஆரம்பிப்பா. இதுக்கப்புறம் வந்து ரகு நம்மளை தொல்லை பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அப்படி மட்டும் நடக்கவே கூடாது. நடந்துட்டால் வந்து திரும்ப இவ எழுந்து விஜயும் மல்லியும் டிஸ்டர்ப் பண்ணதுக்கு ஆரம்பிச்சிருவான். மல்லி வந்து மல்லியை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் தான் இவளுக்கு நல்லது. ஏன்னா வந்து மல்லி வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா, நமக்கே போய் எழுந்து போய் அடிச்சிடலாமா அப்படின்ற அளவுக்கு வந்து கொடுமை பண்ணிகிட்ருக்கா. அதனால் வந்து ரகு வந்து இவளை டார்ச்சர் பண்ணுற வரைக்கும் இவ யாரையும் டார்ச்சர் பண்ண மாட்டா அப்படின்றது என்னோட கருத்து. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.